சட்டமன்ற உறுப்பினர்.
சூப்பர்
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர்
மாடு வெற்றி பெற்றது. தம்பி அங்கெல்லாம் போய் மாடு பிடிக்க கூடாது, மாட்டை விட்டுரு.
சூப்பர்.
தம்பி எல்லா கோட்டையிலும் போய் மாடு பிடிக்க கூடாது, மாட்டுக்கார கொடுத்து விடுங்க.
எப்பா
சிங்கம் களை இறங்கிருச்சு. Tie tie tie, super super super. நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓட்டுல ஓட்ட. ஆச்சா ஆச்சா. பழனியாண்டி எம்எல்ஏ கொக்கா மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி போட்டப்பா. இப்ப மாடு
போலீஸ் செந்தில் மாடுப்பா. சேலம் மாவட்டம் போலீஸ் செந்தில் மாடு. சூப்பர் மாடு. வடுகப்பட்டி முன்னாள் கவுன்சிலர் முன்னாள் தலைவர் செல்வ பெருமாள் சார்பாக ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றது. இப்பதான் உங்களை பத்தி பெருமையா சொன்னேன். கொஞ்சம் எல்லாம் கூட தாண்டி நின்னுங்க. பெரிய அணைக்கரைப்பட்டி தக்காளி ரத்தினம் நினைவு மாடுப்பான்.
பொம்பளை உள்ள ஏறுது. அல்லாத வெளியில போக சொல்லுங்க.
விமல் அன்பு தம்பி. டை டை டை, நோக்குடா நோக்குடா. வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. டை வீரர்களே ஆச்சா நோக்குடா நோக்குடா நோக்குடா. Super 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 super. MP Vimal தம்பியா கோக்கா நோக்கி அடிச்சா மாடு வெட்டி விடுறது. தம்பி உள்ள கை போடாதீங்க.
அது மாட்டுக்கு பிரைஸ்
குக்கர்
குக்கர் குக்கர் வாங்கிப்பா, பிரைஸ் வாங்கி.
மாடு குளவாய்ப்பட்டி பிஎம்ஏ அண்ணன் மாடு. ஆத்தாடி ஆத்து. அதனாலதாங்க அவர் 1 லட்சம் கொண்டு வந்திருக்காப்புல. அதனாலதாங்க 1 லட்சம் போட்டிருக்காப்புல. ஆத்தாடி என்ன இந்த போடு போடுதுங்க. மங்கத்தேர் ஆளுங்க சூப்பர் மாடுங்க. ஒரு கட்டில்பா. செல்ல பெருமாள் வடுகப்பட்டி தலைவர் செல்ல பெருமாள் வழங்கும் கட்டில். அங்க போய் மாடு கொடுத்தா கட்டில் மாடு தூக்கி வச்சுனா மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில். வடுகப்பட்டி முன்னாள் தலைவர் செல்ல பெருமாள் வழங்கும் கட்டில். புதுப்பட்டி
டை டை டை, நோக்குடா. Dressing table dressing table dressing table. Super super. ஆர்வமாடா ஆர்வமாடா. Dressing table அமுக்காங்க. எங்கிட்டோ இடம் இருக்கு. ஆர்வடா. டை டை டை, நோக்குடா நோக்குடா. வீரர்களே ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. மாட்டுக்காரனுக்கே ஓட்ட. ஒண்ணு இல்ல சும்மா படுத்து கிடக்கிறியா? குடுக்குறது அந்த குடுமிக்கு காயம் படாது. மாடு வெட்டி விடுறது ட்ரெஸ்ஸிங் டேபிள். பாடி கற்பனை தங்கம். Super super super. ஆர்வமாடா. Dressing table dressing table. Tie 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 tie, நோக்குடா நோக்குடா. ஆட்டடா பொம்மடா வீடியா பொம்மடா. மாடு வெட்டி விடுற ட்ரெஸ்ஸிங் டேபிள் இப்போ அங்க வாங்க. அதிகாரி எனக்கு தான் கொடுத்தாங்க பரிசு. அங்க வாங்கி போப்பா.
பிளாரா மிலிட்டரி சர்பத் தாம சர்பத் அந்த மாடு குடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு பறக்க விடுது. காலையா வீரன் பார்த்தலாம். மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாத்தியார் நினைவு குழு பிரான்சிஸ் சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடுங்க. மணப்பாறை பயமறிய தம்பிகள் கொண்டு வந்த மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
நவல்பட்டி AKM Anand மாடுப்பா.
சரியான மாடு. டக்குனு முடிப்பா. பரிசு இல்ல ஒரு வாரி கட்டியா. Super super super. ஆஜா ஆஜா டை டை dressing table dressing table dressing table. ஆறுமை ஆறுமை ஆறுமை. லோடுக்குள்ளே லோடுக்குள்ளே. ஆறுமை ஆறுமை. Super super super. மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாடு கட்டுங்க, மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ரொக்கப்பட்டி குமாருக்கு வந்த மாதிரி ஐயம்பட்டி ஏறி பேட்டரி நடராஜ் மாதிரி 2000 தமிழக வெற்றி கழக.
கட்டி விட்டுருங்க. அழகுடா, சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வர்ற மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாத்தியார் நினைவுக்குழு பிரான்சிஸ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வாங்க, டோக்கன் வாங்கிக்கிறேன். டோக்கன் வாங்கி அப்புறம் வாங்கிக்கலாம் கோயில்ல.
Vadugapatti Pudur SM Muthuvel மாடுப்பா. வடுகப்பட்டி இங்க பாருங்க, சூப்பரா பிடிச்சிருப்பா. கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. இதுதான் நாங்க பெத்த புள்ள மாதிரி வளர்க்குறோம்னு சொல்றோம். நீங்க ஒரு.